விளக்கம் வந்து திருக்குறள் மாதிரி ஒரு நல்ல ஒரு இலக்கியம் எதுவுமே கிடையாது. அது சாமானிய மக்கள் வந்து உணர முடியாது. அதை வந்து நான் எல்லாரும் சாமானிய மக்களும் உணர்கிற வகையில் நான் எழுதியிருக்கிறேன். நான் எடுத்துக்காட்டாக சொல்லப்போனால், வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்தில் வைக்கப்படும். இது வந்து படிப்பாளிகளுக்கு புரியும். அதை வந்து நம்ம இந்த உலகத்தில் எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி நல்லபடியாக வாழ்ந்தால் தெய்வத்துக்கு சமன்ற மாதிரி ஏழை எளிய மக்கள் படிக்காத ஜனங்கள் கூட ரீச் ஆகிற மாதிரி எழுதியிருக்கிறேன் நான். அது போக நான் வந்து நிறையா, நான் வந்து முக்குளத்து அமைப்பைச் சேர்ந்த பெண்மணி, தேவர் மறவர் வீட்டு பெண்மணி. ஆமாம், முத்துராமலிங்க தேவரை பற்றி எழுதிய ஒரு கவிதைக்கு தான் எனக்கு வந்து இன்றைக்கி முக்குலத்தோர் அமைப்பில் ஒரு விருது வழங்க போகிறாங்க அடுத்த மாதம் வந்து மலேசியா நாட்டிலேயே. பொன்முத்தாய் பூமியிலே அவதரித்தாய் எங்கள் தென்னகத்து தேவர் பெருமானே, தேசியமும் தெய்வீகமும் இரண்டு கண்ணென பகர்ந்து தேமரில் அமர்ந்திட்ட தேவரையா நீங்கள் வாழிய வாழியவே. இது தவிர நான் எழுதிய புத்தகங்கள் பல. அதில் முக்கியமாக ஜெயலலிதா அம்மாவை பற்றி அவரோட 65வது வயதில் கவிமகுடம் என்ற ஒரு புத்தகத்தை வெளியிட்டேன். எனது ஏக்கங்களை வேலு நாச்சியாரின் ஏக்கம் என்ற ஒரு தொகுப்புரையாக வழங்கினேன். அதில் எனது தந்தை மகளின் ஏக்கம், ஒரு சகோதரியின் ஏக்கம், ஒரு காதலியின் ஏக்கம், ஒரு அன்னையின் ஏக்கம், ஒரு மனைவியின் ஏக்கம் என்ற தலைப்பில் 5 கவிதைகள் எழுதினேன். அதில் ஒரு கவிதையை எடுத்துக்காட்டாக கூறுகிறேன். எனது தகப்பனாருக்கு எழுதியது ஒரு மகளின் ஏக்கம். செல்லையா என்ற பெயருக்கேற்றபடி என்னை செல்லமாக வளர்த்த செல்வ சீமானே, உமையாளாகி எனது தாய் பிரிந்த பிறகு கூட என்றுமே எனக்காக வாழும் என் அப்பாவே, உன் பாஸ் எங்கள் ஐவரையும் உயரமான இடத்தில் அமர வைத்த எங்கள் குல தெய்வமே, வறுமை கோட்டில் உள்ள போது கூட நான் தடிப்பான வார்த்தைகளால் உன் மனதை தைத்து விட்டேன். உன் பாசக்கூட்டில் வாழும் 4 பறவைகளுடன் 5வது பறவையாக அமர காத்திருக்கிறேன் ஊனமுற்ற மனதோடு. இது ஒரு கவிதை. அதை தவிர எனக்கு தலையில் ஒரு கட்டி வந்து எனக்கு ஒரு அறுவை சிகிச்சை செய்தார்கள். அப்போது எனது மகள் அயல்நாட்டில் இருந்தார். எனக்கு ஒரே ஒரு பெண்மகள், கஜலட்சுமி என்ற என் பெண்மகள், என் குலமகள், எங்கள் வீட்டு குல தெய்வம். அவருக்கு எழுதிய கவிதை மகளே, மகளின் ஏக்கம், ஒரு தாயின் ஏக்கம் என்ற தலைப்பில். மகளே, உன்னை ஈன்றெடுத்த போது நமது கொல்லையில் ஒரு தென்னையை வைத்தேன். அந்த தென்னைக்கு கண்ணீரும் தண்ணீரும் ஊற்றி வளர்த்தேன். ஆனால் அந்த தென்னையோ என் அருகில் உள்ளது, நீயோ அயல்நாடு சென்று விட்டாய். வரும் நீயோ அயல்நாட்டுக்கு சென்று விட்டாய். தென்னையோ தன் கீற்றில் சுமந்தபடி மயானம் வரை வருகிறது. உன்னால் வர முடியவில்லை. அவசர விசாவில் வரும் நீயோ எனது ஈமக்கிரியையை 3 நாளில் முடித்துவிடு. தொடர்ந்து தலைக்கு குளித்தால் உனக்கு சளி தொல்லை வந்துவிடும். அப்படியென்றாலும் கவலைப்படாதே. மயானத்தில் சாம்பலாகி போன நான் காத்திருக்கிறேன் மாத்திரையோடு. இது என் மகளுக்காக எழுதிய கவிதை.
ரொம்ப மிகப்பெரிய நெருடலான ஒரு இந்த வெளி, அதாவது இந்த அதாவது அவங்க ரொம்ப அயல்நாட்டுக்கு போனாலும் தன்னுடைய பாசத்தை மறக்கல.
நெருடலான கவிதை. ஆ ஆ ஆ
இருந்தாலும் அந்த பிரிவு ஏன்? நீங்கள் அனுப்பி தானே அவங்க போனாங்க.
நான் அனுப்பி தான் போனான். நான் படிக்கிறதுக்காக அனுப்புனேன்.
ஆ.
ஆனால் அவள் வந்து இங்கே வர்றதுக்கு விரும்பல. நான் வந்து ரொம்ப இக்கட்டான நிலைமையில் இருக்கிறப்ப என் பிள்ளையை பார்க்கணுன்னு நினைத்தேன். என்னால் பார்க்க முடியாவிட்டாலும் வந்து என்னுடைய ஆற்றாமையை, என்னுடைய இயலாமையை ஒரு கவிதையாக கூறினேன்.
ம். நிச்சயமா.
வந்து எனக்கு வந்து என் அண்ணன்கள் தான் 3 பேர் எனது உயிர்.
ம்.
அவர்களுக்கு பற்றி எழுதிய கவிதைக்கு தான் இன்றைக்கு வந்து மலேசியா தமிழ் சங்கம் எனக்கு பாராட்டு விழா நடத்தி இருக்கிறது.
ம். ஆ. தந்தையை பற்றி சொன்னீங்க, மகளை பற்றி சொன்னீங்க, இப்போ சகோதரத்தை அதை பற்றி சொல்லுங்க.
அப்படி சொன்னால் சகோதர கவிதை. அண்ணன் அகவல். அண்ணா என்று அழைத்ததும் ஓடோடி வருவார் நமது பேரறிஞர் அண்ணா. நான் அண்ணா என்று அழைத்ததும் ஓடோடி வருவார் எனது அண்ணன் மூவரும். மூத்தவர் என் முகம் பார்த்து கேட்பார், என்ன வேண்டும் என் தங்கையே என்று. இரண்டாம் அவரோ என் அகம் பார்த்து கேட்பார், நீ கேட்பதையெல்லாம் நான் வாங்கி தருவேன் என்று. மூன்றாம் அவரோ நீ கேட்டால் என் உயிரையும் தருவேன் என்று கூறுவார். முக்கடல் சங்கமிக்கும் சங்கமத்தை திரிவேணி சங்கமம் என்பர். முக்கடலாக மூவேந்தராக எனது அண்ணன் மூவர் இருக்கையில் புனித நீராடல் எனக்கு எதற்கு? மீண்டும் ஒரு பிறப்பு உண்டு என்றால் இம்மூவருக்கும் தங்கையாக பிறக்கும் வரனை இறைவனிடம் கேட்கிறேன்.
சகோதரத்தையும் நீங்கள் சொல்லிட்டீங்க. நிச்சயமா. நான்காவது, ஐந்தாவது.
நான்காவது ஐந்தாவது எனது கணவர்.
ம்.
எனது கணவரை பற்றி நான் கூறுகிறேன்.
ம்.
நான் ஒரு அவருக்காக ஏங்குற மாதிரி ஒரு கவிதை.
ம்.
ஒரு மனைவியின் ஏக்கம்.
ம்.
முழு முதற் கடவுளான நீ என்னை கரம் பிடித்த நாள் முதல் எனக்கு முழு முதற் கடவுளானாய். 100 கோவிலுக்கு காவடி எடுத்தாலும் உன்னைப் போல மணவாளன் கிடைக்காது. இன்று நமக்கிடையில் ஒரு பிரிவு வந்தால் கூட வள்ளுவன் வாசகி, ஷாஜகான் மும்தாஜ், சத்தியவான் சாவித்திரி போன்ற சரித்திர தம்பையர் வாழ்ந்த வாழ்வை விட உயர்வானது நீயும் நானும் வாழ்ந்த வாழ்க்கை. இறைவன் அழைத்தால் கூட கண்மூட மாட்டேன், ஏனென்றால் கண்ணின் பாவையான நீ மறைந்து விடுவாய்.
அடுத்து ஐந்தாவது.
ஐந்தாவது வந்து நான் ஒரு காதல் கவிதை எழுதியிருக்கிறேன். பார்த்த முதற் பார்வையிலே காதல் தேனூற்று சுரந்ததடா, பார்த்த நாளே பறந்து விட்டாய், காதல் சொல்ல மறந்து விட்டாய். அன்று புறாவிடு தூது போய் இன்று வலைதளங்களிலும் கணிப்பொறிகளிலும் பின்னிக்கொள்கிறோம் காதல் வலை பின்ன. நாம் காதலிடும் நோய் கொண்டு பாகாய் கரையும் மெழுகுவர்த்தி நான். நான் கரையும் முன்பே வா, காத்திருப்பேன் வா, விழி பார்த்திருப்பேன் வா.
எனக்கு வாய்ப்பளித்த மலேசியா தமிழ் மக்கள் அனைவரையும் வணங்கி வாழ்த்துகிறேன். மலேசியா நாடு ஒரு வளம் நிறைந்த நாடு, ஒரு செழுமை நிறைந்த நாடு, ஒரு நல்ல மனித நேயம் உள்ள மனிதர்கள் வாழும் நாடு, நல்ல சிலை உள்ள நாடு, அழகான நதிகள் பாயும் நாடு, அழகான சிற்பங்கள் நிறைந்த நாடு, அனைவரையும் வாழ வைக்கும் நாடு. அந்த மலேசியா மண்ணை வணங்கி திரும்பவும் எனக்கு அடுத்த மாதம் இரண்டு விருதுகள் மலேசியா நாட்டில் கொடுக்கிறார்கள். மூன்றாவதாக லண்டனில் எனக்கு டாக்டரேட் என்னோட கவிதைக்கு கொடுக்குறாங்க. நான் ஒரு வரி கவிதை கூட நிறைய எழுதியிருக்கிறேன். வந்து ஒரு அண்ணன் உன் தங்கைகிட்ட கேட்குறான், வந்து என்னைய எப்போ மறந்தியா? உன்னை மறந்து நான் தூங்கும் தூக்கம் என் கல்லறை தூக்கம்தான். இது ஒரு வரி கவிதை. இது மாதிரி நிறைய எழுதியிருக்கிறேன் நான்.
இன்னைக்கு கவிதைகள் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கவிதைகள் வந்து அந்த கற்பனைகள் வந்து கற்பனைகள் தான்.
ஆ
ஆனால் கவிதைகளுடைய தரம் வந்து ஒவ்வொரு டைமும் மாறுது.
ஆ
எப்படின்னா இப்போ வந்து அந்த காலத்தில் வந்து காதல் ஒன்று இருந்தது, இப்போ வந்து வாட்ஸ்அப் அது ஒரு உணர்தல் எப்படி இருக்குது?
ஆமாம் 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 ஆமாம். இப்போ வந்து உணர்தல் வந்து பழைய பாட்டுகளே நீங்கள் கேட்டிங்களா, மலர்ந்து மலராத அந்த பாட்டு மாதிரிலாம் இப்போ வர்றதே கிடையாது. வந்து உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் கண்ணில் உதிரம் கொட்டுகிறது, நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், அதெல்லாம் வந்து மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ அப்படின்னு. ஆனால் இப்போ வந்து பாடல்களும் புரியறதில்ல, அந்த இசையும் நம்மளுக்கு புரியறதில்ல. அதனால் புரிதலே இல்லை.
புரிதல் இல்லை. இலக்கணமே இலக்கியமே இருந்ததா, இலக்கியமே ஒரு பாடலாக இருந்தது என்ன சொல்லப்போனால்.
ஆமாம் ஆமாம். ம்.
இப்போ வர பாடல் வந்து என்ன வார்த்தையுமே இல்லை.
எல்லாம் வந்து குத்து பாடல்கள், குத்து பாடல்கள், ஒன்றுமே புரியறதில்ல.
ம் ம் தத்துவ பாடலாக இல்லை.
தத்துவ பாடல் கண்ணதாசன் மாதிரி ஒரு கவிஞர் இப்போ யாரும் கிடையாது.
கிடையாது.
கண்ணதாசன் வைரமுத்துக்கு அப்புறம் இப்போ யாரும் பாடல்கள் வந்து பாடுறாங்க, மெரசலாயிட்ட மெரசலாயிட்ட அப்படிலாம். அதெல்லாம் வந்து புரியறதே கிடையாதுங்க.
புரியுறது இல்லை. ஸோ என்னன்னா, என்னதான் நம்ம கவிதைகள் நிறைய எழுதுகிறோம், மக்கள்கிட்ட சேர்றது, அதுக்கு அதே மீறி இன்னைக்கு இருக்கிற சினிமா பாடல் வந்து மக்கள்கிட்ட உடனே சேர்ந்துடுது.
ம்.
அன்னைக்கு சேர்ந்த மாதிரி இப்போ வந்து சேர்ந்துட்டு உடனே ஓடிடுது.
அதுதான் உண்மை. அன்றைய பாடல்கள் வந்து இன்றும் இனியவையாக மக்கள் மனத்தில் நிலைத்து நிற்கிறது. மடி மீது தலை வைத்து வந்து ஒரு உண்மையான ஒரு தாம்பத்தியத்தை வந்து சொல்லக்கூடிய பாடல். அது மாதிரி வந்து அண்ணன் ஒரு கோயில் என்றால் தங்கை ஒரு தீபம் என்றோ, அது வந்து அண்ணன் தங்கை பாசம். மலர்ந்தும் மலராத அந்த பாடல் பாசமலர்லேருந்து. அது மாதிரி எவ்வளவோ தத்துவ பாடல்கள், வசந்த மாளிகையிலேருந்து அவர் சிவாஜி கணேசன் ஐயா பாடின பாட்டு, எம்ஜிஆர் ஐயா பாடின பாட்டெலாம் மனது இன்றும் நிற்கிறது மனதில். ஆனால் இன்று வரக்கூடிய பாடல்கள் படம் வெளிவந்த 10 நாட்களில் பாடல்கள் மறைந்து விடுகிறது.
அதே மாதிரி தான் இசை கூட. அந்த காலத்தில் மருதகாசி, வாலியையா அவங்கெல்லாம் எழுதிய பாடல்கள்லாம் நல்லாயிருக்கும். டிஎம்எஸ் எல்லாம்
சொல்லுவாங்க. ஸோ என்னன்னா, ஒரு எழுதுகிற வரிகள் நம்ம எழுதும்போது கூட அதில் இசை இருக்கும்.
ம் ம் இருக்கும் இருக்கும்.
என்ன சொல்றீங்க? நம்ம எழுதுகிற வரிகள்
நான் எழுதுகிற கவிதை எல்லாமே வந்து அந்த காலத்து கவிதை மாதிரி தான் இருக்கும். இப்போ உள்ள கவிதை மாதிரிலாம் கிடையாது. பட் மக்கள் மனதில் நிற்கக்கூடியது, நின்று வெளிவரக்கூடியது இல்லை, என்றுமே நிலையாக நிற்கக்கூடிய கவிதை தான் நான் எழுதி கொண்டிருக்கிறேன். எனது இனத்தை பற்றி ஒரு கூறிய முரத்தால் புலி விரட்டி முன்னோர் புகழ் காத்த மரத்தி மடியில் பிறந்த மறவர்குல மாணிக்கம் நான். மானினமும் தேனினமும் தவழும் தமிழ்நாட்டின் தன்மான சிங்கம் நான்.
வீரத்தை ஊட்டும்.
யா வீரத்தை ஓட்டி எனது பெயர் கூட வீரமங்கை வேலு நாச்சியார் பேர் தான் வச்சிருக்கிறாங்க எனக்கு.
அதுக்கப்புறம் தான் என்கிற பேர் மாற்றிட்டீங்க.
ஆமாம், என்கிற சிவராணி என்கிற வேலு நாச்சியார்.
சிவராணி. சிவராணி என்கிற
வேலு நாச்சியார். நான் வந்து பிஜேபி கட்சியை சார்ந்தவர்.
இருக்கீங்க. சரி சரி. எத்தனை ஆண்டுகளாக இருக்கீங்க?
13 ஆண்டுகளாக இருக்கிறேன்.
13 ஆண்டுகளா? ஆ.
பொன்னார் அண்ணா, இலகணேசன் அண்ணா அவங்களோடலாம் நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். கட்சியில் தான் எனக்கு பேரே மாற்றினாங்க.
ம்.
ம்
ஓ! நிச்சயமா.
ம்
ஸோ இன்னைக்கு நிறைய பகிர்ந்துக்கிட்டீங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி கவிதை எழுதணுங்கிற ஒரு எண்ணங்கள் வந்து எந்த வயதில் தோணுச்சு?
எனக்கு வந்து இளமையிலிருந்தே தமிழ் மேல் பற்று உண்டு. 1336 திருக்குறள்களை முடிவுலிருந்து கேட்டாலும் கூறுவேன், தொடக்கத்திலிருந்து கேட்டாலும் கூறுவேன். எனது 8ஆம் வகுப்பில் நான் காந்தி அறநிலைய கட்டளையில் திருக்குறளுக்காக விருது வாங்கினேன். துப்பார்க்கு துப்பாய துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மலை. எந்த குறளை கேட்டாலும் என்னால் சொல்ல முடியும். முடியும் குறளையும் சொல்லுவேன், எல்லாமே சொல்லுவேன்.
எல்லாமே சொல்லுவீங்க. ஸோ
எனக்கு வந்து தமிழ் மேல் ரொம்ப பற்றுங்க.
ம். ம். ஸோ திருக்குறளில் வந்து
ம்
அதாவது அதில் வந்து சில வார்த்தைகள் இப்போ தெய்வங்கள் இருக்குது, கடவுளுங்கிற வார்த்தையெல்லாம் இருக்குது.
ம்
ஸோ அது வந்து ஆன்மீகமாக எடுத்துக்கலாமா அல்லது வாழ்வியலில் எடுத்துக்கலாமா? திருக்குறளை எப்படி எடுத்துக்கலாம்?
திருக்குறள் வந்து ஒரு வாழ்வியல் தாங்க, ஆன்மீகம் கிடையாது.
ம்.
தேவாரம் திருப்பாவை தான் ஆன்மீகம். திருக்குறள் வந்து வாழ்வியல் தான்.
ம்.
திருக்குறள், பாரதியார் பாடின இதெல்லாமே வந்து வாழ்வியல் தான்.
ம். நிச்சயமா. ஏன்னா அதில் கூட சில வார்த்தைகள்லாம் இல்லாமல் போச்சு சொல்லுவாங்க.
ம்
சில வார்த்தைகள் மலருங்கிற வார்த்தையெல்லாம் இல்லை, மலரடி வீசினால் என்ன வார்த்தைகள்லாம் மிஸ் ஆயிருக்கு அது தெரியுங்களா?
ம்
சில வார்த்தைகள்லாம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
இல்லை, திருக்குறளை பொறுத்தவரை அப்படி எதுவுமே கிடையாது.
ம். ம். நிச்சயமா.
சரிங்க. ஸோ இப்போ வர நீங்கள் வந்து பெயரிலே வந்து பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியாரை வச்சுருக்கீங்க.
ஆமாம், வந்து பெண்கள் வந்து அன்றைய பெண்கள் வந்து அடுப்படியில் அடுப்பாங்கரையே நமது தெய்வம் என்று நினைத்தார்கள்.
பெண்களுக்கு என்ன சொல்ல வரீங்க இந்த மாதிரி?
ஆனால் இன்றைய பெண்கள் விமானம் கூட ஓட்டுகிறார்கள். நிறையா பெண்கள் வந்து இன்றைக்கி ஜனாதிபதியாக கூட இருக்கிறாங்க, அந்த திரௌபதி முர்மு மேடம். அது மாதிரி வந்து இன்று பெண்கள் வந்து எழுச்சி கொண்டு வெளியே வர வேண்டும்.
உதாரணத்துக்கு கவர்னராக வந்து தமிழிசை மேடம்.
தமிழிசை மேடம் இருக்கிறாங்க, வந்து வானதி ஸ்ரீனிவாசன் இருக்கிறாங்க, இவங்க தமிழச்சி தங்கப்பாண்டியன், அவங்க தென் சென்னை எம்பி. அவங்க வந்து ஒரு நல்ல படிப்பாளி, நல்ல படைப்பாளி, பன்முகம் கொண்ட ஒரு அழகான பெண்.
நிச்சயமாக உங்களுடைய சொந்தத்திலிருந்து அவங்க ஒரு மிகப்பெரிய கவிஞர்,
ஆமாம் ஆமாம், மிகப்பெரிய கவிஞரும் கூட.
பேச்சாளர்.
அதான் வந்து பன்முகம் கொண்ட பெண், ஒரு நாட்டிய பேரொளி.
ம் ம் ம். ஓ, நாட்டிய பேர்.
வந்து தமிழிலும் ஆங்கிலத்திலும் நாடாளுமன்றமே பாராட்டும் சிங்க பெண்.
ம் ம். அதாவது இதில் கட்சிகள் மாறினாலும் அவங்கள அதாவது பெண்ணிகளாக வந்து பாராட்டுறீங்க.
எஸ், கட்சிகள் அந்த பிஜேபின்றது வந்து நான் வந்து ஒரு ஹிந்துத்துவம் நிறைந்த கட்சின்றதுனால தான் நான் வந்தேன்.
பிஜேபியாக இருந்தாலும் அந்த பெண் அப்படிங்கிற ஒரு வந்திருக்கீங்க.
ஆனால் எனது குடும்ப கட்சி வந்து திமுக, திராவிட முன்னேற்றக் கழகம்.
திமுக. ஆ.
நான் சின்ன பிள்ளையிலேருந்தே வந்து ஐயா கருணாநிதி அவர்களை வணங்குவேன், எம்ஜிஆர் அவர்களையும் வணங்குவேன்.
ம்
அந்த கட்சின்னு வர்றப்ப அந்த ஒரு இந்துத்துவம் நிறைந்தது. அதை விட வந்து எங்கள் பொன்முத்து ராமலிங்கம் சொன்னதுபடி தேசியமும் தெய்வீகமும் இரண்டு கண்ணன பகர்ந்திட்ட கட்சி மோடி ஐயா அவர்கள். மோடி அவர்கள் இன்று நாட்டின் இறைவன். எவ்வளவோ பல திட்டங்கள் நமது நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்திருக்கிறார்கள். வானிருக்கும் வரை, மலர் தேனிருக்கும் வரை, கடல் மீன் இருக்கும் வரை, திசை போற்றும் இந்த நாடு இருக்கும் வரை மோடியின் புகழ் என்றும் இருக்கும். வெற்றி எங்கள் பக்கமே. பாரத் மாதா கே ஜெய்.
ஸோ அதாவது என்னன்னா, திருக்குறளை வந்து திரு மோடி அவர்கள் கூட, பிரதமர் கூட எங்கே பார்த்தாலும் வந்து பரப்பிட்டு இருக்கிறார்.
ம்
ஏதோ ஒரு குறளை வந்து நினைவூட்டுறார்.
ம் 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 அது வந்து என்றுமே அழியா புகழ் கொண்டது திருக்குறள்.
அது எப்படி பார்க்குறீங்க?
திருக்குறள் மட்டுமல்ல, நமது சங்க இலக்கியங்கள் எல்லாமே வந்து அழியா புகழ் கொண்டது தான்.
ம். நிச்சயமா. ஸோ அடுத்து வர, சரி வேணாம், அடுத்து வரக்கூடிய.
வேணாம் வேணாம். என்னை நேர்காணல் கண்ட ஸ்பீக் டிவிக்கு எனது சிறந்தாழ்ந்த வணக்கம்.
சரி.